ஆங்கிலத்திலே கூட்டாட்சியியல் போன்ற நூல்களை எழுதியுள்ளேன். பல நாடுகளுக்கு சென்றுள்ளேன். அதன் காரணமாக தமிழின் மீது மேலும் மேலும் பற்று கொண்டு பல ஆய்வுகளை தொடர்ந்து நடத்தி வருகிறேன். நான் 1999ஆம் ஆண்டு இந்தோ சாஸ்திரி கன்னடிய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் உருவான ஒரு ஆய்வுக்காக என்னை தேர்ந்தெடுத்து கனடா நாட்டுக்கு அனுப்பினார்கள். அப்பொழுது கனடா நாட்டில் கியூபக் மாநிலத்தில் பிரெஞ்சு பேசுகிற மான்ட்ரியால் பல்கலைக்கழகத்தில் தான் நான் ஒரு பேராசிரியர் வயலாண்ட் கோர் என்பவர் கீழ் பணிபுரிந்தேன். அப்பொழுது வயலாண்ட் கோர் அவர்கள் ஒரு கருத்தை என்னிடம் சொன்னார்கள். அப்பொழுது மொழி அடிப்படையிலே கியூபக் பிரிவினைக்காக 95ஆம் ஆண்டு வாக்கெடுப்பு நடந்தது. அந்த வாக்கெடுப்பு தோல்வி முடிந்தது. தோல்வியில் இருந்தாலும் அப்பொழுது அந்த வயலாண்ட் கோர் என்கிற அந்த பொருளாதார பேராசிரியர் கீழ் தான் நான் பணியாற்றினேன். அப்பொழுது அவர் ஒரு கருத்தை முன்மொழிந்தார். மொழி என்பது ஒரு வெறும் இலக்கிய கருவி மட்டுமன்று, அது ஒரு வாழ்வியல் கருவி. இப்பொழுது உலகமயமாதல் ஆகி கொண்டிருக்கிற நேரத்தில் அது ஒரு தொழில்நுட்ப கருவியாகவும் வளர்ந்திருக்கிறதாக அவர் குறிப்பிட்டார்கள். நான் அப்பொழுது அவருக்கு அதை பதிலாக நான் என்ன சொன்னேன் என்றால், சென்னை பல்கலைக்கழகத்தில் முதல் முதலாக பொருளாதார பேராசிரியராக நியமிக்கப்பட்டவர் 1915ஆம் ஆண்டு பேராசிரியர் கில்பர்ட் ஸ்லேட்டர் என்பவர் தான். கில்பர்ட் ஸ்லேட்டர் இங்கிலாந்திலிருந்து வந்த வெள்ளையர், பெரும் அறிஞர். அவர் சென்னை பல்கலைக்கழகத்தில் 1915ஆம் ஆண்டிலிருந்து 22ஆம் ஆண்டு வரை பல்கலைக்கழகத்திலே அவர் பொருளாதார பேராசிரியராக பணியாற்றினார். அவர் தமிழை நன்றாக பயின்றார், Tamil மொழியை பயின்றார். அவர் எழுதிய நூல் திராவிடியன் எலிமெண்ட்ஸ் இந்தியாஸ் கல்ச்சர் என்ற புகழ்பெற்ற நூல். அந்த நூலை பன்மொழி புலவர் அப்பாத்துரையார் அவர்கள் 1950 மொழிபெயர்த்தார்கள். அதில் பல அரிய கருத்துகள் உண்டு. அதில் ஒன்று என்னவென்றால், மொழி, Tamil மொழிக்கு ஒரு சிறப்பு உண்டு. அவர் எழுதினார் அந்த நூலிலே, 3500 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழர்களுடைய நாகரிகம் சிறப்பு பெற்றிருந்தது என்று அந்த நூலில் குறித்திருந்தார். இன்றைக்கு நமக்கு தொல்லியல் அடையாளங்கள் எல்லாம் வந்துவிட்டன. தொல்லியல் ஆய்வுகள் மூலம் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது பல கருத்துகள். ஆனால் பேராசிரியர் கில்பர்ட் ஸ்லேட்டர் 3500 ஆண்டுகளுக்கு முந்தியது என்று சொல்லி இன்னொரு கருத்தையும் சொன்னார்கள்.
மற்ற நாகரிகங்களெல்லாம் வேட்டையாடும் காலகட்டத்தில் இருந்தபொழுது Tamil நாகரிகம் ஒரு முதிர்ச்சி பெற்ற நாகரிகமாக வளர்ந்தெடுக்கிறது. நீண்ட பரந்த ஒரு நாகரிகமாக அது வளர்ந்ததன் காரணமாக தான் பல கருத்துகள், பல இசை வடிவங்கள், பல கருத்து வடிவங்கள் எல்லாம் தமிழகத்தில் தமிழில் புதைந்து கிடக்கின்றன என்று சொன்னார். நீங்கள் இந்த கருத்தை உண்மையை பின்பு வந்த ஆய்வுகள் உறுதி செய்கின்றன. குறிப்பாக சென்னை பல்கலைக்கழகம் வெளியிட்ட அகராதி இல் வையாபுரி பிள்ளை அவர்கள் கிட்டத்தட்ட 1,25,000 சொற்கள் தமிழில் இருப்பதாக சொன்னார்கள். அதற்கு பிறகு பத்தாண்டுகளாக சென்னை பல்கலைக்கழகம் முயற்சி செய்ததன் காரணமாக கிட்டத்தட்ட 1,00,000 சொற்கள் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. தமிழில் இப்பொழுது ஏறக்குறைய 5 லட்சம் சொற்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுபோன்று அருளி தஞ்சை பல்கலைக்கழகத்தின் சார்பாக ஒரு கலைக்களஞ்சியத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த கலைக்களஞ்சியத்தில் கூட கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான அறிவியல் தொழில்நுட்ப சொற்களுக்கு மொழி ஆக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இதில் எல்லாவற்றையும் உற்று நோக்கினால் ஒன்று புலப்படுகிறது. இன்னொரு செய்தியும் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். காரா ஜமதக்கனி என்பவர் பெரிய சுதந்திர போராட்ட வீரர். அவர் என்னுடைய மாமனாரும் கூட. அவர் சமஸ்கிருதத்தில் பெரிய வல்லுனர். சமஸ்கிருதத்திலிருந்து மேக சந்தேசம், காளிதாசரி ரகுவம்சம் போன்ற நூல்களை அப்படியே தமிழில் கொண்டு வந்தவர். சமஸ்கிருதத்திலிருந்து சமஸ்கிருத வரிகளும் இருக்கும், அருகே Tamil வரிகளும் இருக்கும். அந்த காலத்தில் புகழ்பெற்ற நூல்கள். அவர் பல்துறை அறிஞர், பல மொழிகளை அறிந்தவர். அவர் தனது இறுதி காலத்தில் எனது இல்லத்தில் தங்கியிருக்கிற பொழுது கார்ல் மார்க்சுடைய மூலதனம் மிகை மதிப்பு 6 நூல்களை தொகுப்புகளை அவர் மொழிபெயர்த்தார். ஏற்கனவே அவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிறுவன உறுப்பினர் என்கிற காரணத்தினாலே அந்த காலத்தில் அவர் நம்பூதிரிபாட்டுக்கெல்லாம் மூத்தவர் வயதில். அவர்தான் அந்த காலத்தில் அந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கோட்பாடுகளை சிறையில் தோழர்களுக்கு விளக்கியவர். அதனால் அவருக்கு 80 வயதில் இந்த பணியை தொடங்கினார். தொடங்கி கிட்டத்தட்ட 6000 பக்கங்கள் கொண்ட நூல். இதை நான் ஏன் குறிப்பிடுகிறேன் என்றால், மார்க்சுடைய மூலதனம் முதல் முதலில் மார்க்ஸ் உயிரோடு இருக்கிற பொழுது ஜெர்மன் மொழியில் தான் வெளிவந்தது. அதற்கு பிறகுதான் ஏங்கல்ஸ் அவர்கள் 20 ஆண்டுகளுக்கு பிறகு மூலதனத்தை முதல் படியை வெளியிட்டார்கள். மார்க்ஸ் வந்த பொழுது கூட அது மூலதனம் புரியவில்லை என்று பலர் விமர்சனம் செய்தார்கள். அதற்கு மார்க்ஸ் ஒரு அழகான ஒரு கருத்தை சொன்னார்கள். There is no royal road to social science என்று சொன்னார்கள். ஏனென்றால் ஒரு ராஜபாதை சமூக இயலை புரிந்து கொள்வதற்கு இல்லை, வழி இல்லை என்று சொன்னார்கள். அதற்கு காரணம், மார்க்சுடைய படைப்பில் தத்துவ இயல் இருக்கிறது, மானுட இயல் இருக்கிறது, சமூக இயல் இருக்கிறது, வரலாற்றியல் இருக்கிறது, பொருளாதார இயல் இருக்குது. அத்தனை இயல்களையும் ஒரு சாராக பிழிந்து தொன்மை பொருளாதாரம் என்று சொல்லப்படுகின்ற ஆடம் ஸ்மித், ரிக்கார்டோ, மால்தஸ் போன்ற அறிஞர்களுடைய கருத்துக்களையெல்லாம் இணைத்து அதை விமர்சித்து வெளிவந்த நூல்தான் மூலதனம். இதில் ஒரு சிறப்பு ஜமதக்கனி அவர்கள் என்னிடம் சொல்வது என்னவென்றால், தமிழில், தனித்தமிழில் இந்த கிட்டத்தட்ட ஒரு 3000 கலைச்சொற்கள் அதில் இருக்கின்றன. 3000 பொருளாதார, தத்துவியல், மானுடையியல் சார்ந்த சொற்கள் இருக்கின்றன. அதை கூட நான் வெளியிட இல்லாமல் இருக்க தமிழில் வந்துடுச்சு, நூல் வந்துடுச்சு. அப்பொழுது அவர் சொன்னார், ஜெர்மனியில் இருக்கிற பொழுது மொழிக்கு ஏற்பட்ட தட்டுப்பாடு கூட தமிழில் இல்லை. ஏனென்றால் அவருக்கு சமஸ்கிருதத்தை நன்றாக படித்தவர். சமஸ்கிருதத்துக்கும் ஜெர்மனத்துக்கும் கூட நிறைய தொடர்பு உண்டு. இப்பொழுது கூட மொழியியல் அறிஞர்கள் பல கருத்துக்களை வைக்கிறார்கள். குறிப்பாக இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த மொழி ஒரு காலத்தில் காந்தியாரே அவர் சொன்னார், ஒரு முறை அவருடைய நூலில் குறித்திருந்தார். என்ன என்றால், இங்கிலாந்தை பற்றி குறிப்பிடுகிற போது என்ன சொன்னார், ஷாப் கீப்பர்ஸ் நேஷன் என்று காந்தி அவர்கள் குறிப்பிட்டார். அவர் சொன்னதல்ல, பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த மாபெரும் போர் வீரன் நெப்போலியன் சொல்லிய கருத்து இங்கிலாந்தை பற்றி. ஒரு ஷாப் கீப்பர்ஸ் நேஷனுடைய மொழி இன்றைக்கு 10 லட்சம் சொற்களை அடக்கி இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். தமிழுக்கு 5 லட்சம். ஆனால் தமிழுக்கு கில்பர்ட் ஸ்லேட்டர் என்ன சொன்னார் என்றால், பியூரஸ்ட் லாங்குவேஜ் என்று ஒரு சொல்லை சொன்னார். அந்த மொழியில் சுத்தமான மொழி. பிற்காலத்தில் ஜமதக்கனி அவர்கள் மொழியை அறிந்து மொழிபெயர்த்து மூலதனத்தையும் மிகை மதிப்பு வழங்கியவர். கிட்டத்தட்ட 2000 கலைச்சொற்கள் தமிழிலே, தனித்தமிழிலே சமஸ்கிருத மொழி கலவாமல்.